அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னதுமே நமக்கு திருப்பதி ஏழுமலையான் தாங்க முதல்ல ஞாபகத்துக்கு வருவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஏழுமலையானுக்கு தீப ஆராதனைகள் எடுக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு அரிய வகை வீடியோ காட்சி பதிவை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. மேலும் இந்த காட்சி பதிவை பார்த்து நேரடியாக தரிசனம் செய்த பக்தர்கள் அனைவரும் பரவசமடைந்து கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்பி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த தரிசனத்தை பார்த்தாங்க.
இன்னும்
சொல்ல போனா இந்த தீபாராதனை காட்சி நமக்கு புண்ணியம் கொடுக்கும் வகையில ஒரு அரிய காட்சி அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த காட்சி பதிவு இப்போ இணையத்துல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த காட்சி பதிவு தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோங்க. மேலும் நீங்களும் இந்த காட்சி பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. அதே போல உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ குரலை கொடுத்துருங்க. நம்ம இந்த நிமிடம் இந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவிலேயே நிகழ்த்தி வைப்பாருங்க. அப்படிப்பட்ட தெய்வமாக தான் இன்றளவும் பெருமாள் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது திருப்பதிக்கு சென்றால் கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பம் வரும் அப்படின்னு சொல்வதை நம்ம எல்லோருமே கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி மனிதருடைய வாழ்க்கையில திருப்பம் தரக்கூடிய அந்த திருப்பதி கோவிலை பற்றிய பல விஷயங்கள் இன்னுமே மர்மமாக தான் இருந்துட்டு வருதுங்க. அப்படிப்பட்ட மர்மமான விஷயங்கள் என்ன என்பதை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ வாங்க நம்ம திருப்பதி கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை முழுமையாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனையை நம்ம தினந்தோறும் சந்தித்து கொண்டு தான் வந்துட்ருக்கோம். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குமா. அந்த வகையில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது இந்த கருங்காலி மாலை. இந்த மாலையை அணிவிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பலவிதமான நன்மையான ஒரு விஷயம் கிடைக்கப்பெறும். அதாவது நமக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த மாலையை அணிவித்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்மளுடைய சேனலில் இந்த கருங்காலி மாலையை ஓனாக சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
சொல்கிறாங்க.
இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலா அப்படின்ற டவுட்டு உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். அதனால இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். இந்த வீடியோ கிளிப்பை பார்க்கும் பொழுது நம்ம இந்த கருங்காலி மாலையை கட் பண்ணும் பொழுது அந்த கருங்காலி மாலை வெளியே என்ன தோற்றம் இருக்குதோ அதே தான் உள்ளேயும் இருக்குது. இதே டூப்ளிகேட்டான கருங்காலி மாலையை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதோட வேறுபாடு நிலை நிறையவே மாற்றத்தோடு தான் இருந்திருக்கும். ஸோ இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு பயன்படுத்தி வாங்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
திருப்பதி வெங்கடாசலபதி கோவில் அல்லது திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக சொல்றாங்க. மேலும் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் திருப்பதி என்னும் ஊரில் இந்த தலம் அமைய பெற்றிருக்குங்க. சேஷாத்ரி, கருடாத்ரி, நீலாத்ரி, அஞ்சனாத்ரி, விருஷபாத்ரி, நாராயணாத்ரி, வெங்கடாத்ரி என ஏழு மலைகள் சூழ்ந்த இடத்துல இருப்பதால இந்த தலம் ஏழுமலை என்றும் இந்த தலத்தில் மூலவர் ஏழு மலையான் என்றும் அன்போடு பக்தர்களால் அழைக்கப்படுறாரு. மேலும் இந்த தலத்தின் மூலவர் வெங்கடாச்சலபதி என்றும் வெங்கடன் என்றும் அழைக்கப்படுறாரு. மேலும் வெங்கடாத்ரி மலையானது மூவாயிரத்தி இருநூறு அடி உயரமும் பத்து புள்ளி முப்பத்தி மூணு சதுர மைல்களும் கொண்டதாக இந்த மலை இருந்துட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு தேவையான அனைத்து அபிஷேக பொருட்களும் இது நாள் வரைக்கும் யாருமே சொல்லப்படாத ஒரு கிராமத்தில் இருந்து தான் கொண்டு வரப்படுது. பூ, பால், பழம், நெய், மோர், துளசி எல்லாமே அங்கிருந்து தான் வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் வெளியிலிருந்து அந்த ஊருக்கு யாரும் போகக்கூடாது, அனுமதியும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் திருப்பதியில் இருந்து இந்த கிராமம் வெறும் இருபது கிலோமீட்டரில் தான் அந்த ரகசியமான கிராமம் அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கோவிலோட கருவறையில சிலையில வைத்து வை வழிபடுவது தான் ஐதீகமாக இருக்கு. ஆனா இந்த கோவில்ல இருக்கக்கூடிய திருப்பதி கருவறைக்கு வலதுபுறமா இருந்து தான் இறைவன் தரிசனம் தராரு. மேலும் திருமலை அவருடைய இளம் காலத்துல மிகவும் அழகாகவும் அதே நேரத்துல நீண்ட அழகான தலைமுடி கொண்ட கடவுளாகவும் இருந்திருக்காரு. பூமிக்கு வந்த கொஞ்ச நாளில் அவருக்கு கொஞ்சம் முடி கொட்ட ஆரம்பித்தது. இதனை கண்ட அவரின் பக்தியை காந்தர்வ தேவி இளவரசி நீலதேவி தன்னுடைய முடியை கொஞ்சம் வெட்டி தன்னுடைய கடவுளுக்கு கொடுத்திருக்காங்க. அதே போல அதனை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டாராம் திருமால். தன்னுடைய வரம் வேண்டி திருப்பதி ஸ்தலத்திற்கு வந்து மொட்டையிடு மொட்டையிட்டு வேண்டிக் கொள்பவர்கள் அனைவருக்குமே வேண்டியதை தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லட்டுக்கு மட்டுமல்லாம திருப்பதி மொட்டைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இடமாக தான் இன்றளவும் இருந்துட்டு வருதுங்க. மேலும் கடவுளின் கர்ப்பகத்தில் நிற்காமல் நீண்டு நீண்டு ஒலிக்கும் கடல் அலைகள் என்பது பல ஆண்டுகள் பக்தர்களாலும் மக்களாலும் நம்பப்பட்டு வர ஒரு விஷயமாக இருந்துட்டு வருது. மேலும் திருப்பதியில கடவுளின் முன்னால் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டேதான் இருக்குமா. இந்த விளக்குகளை எப்பொழுது யார் ஏற்றினார்கள் என்பது இதுவரை யாருக்கும் தெரியாத ஒரு மர்மம் நிறைந்த விஷயமாக தான் இருந்துட்டு வருது. மேலும் திருப்பதி ஏழுமலையான் சிலையில பின்புறமாக எப்பொழுதும் ஈரம் கசிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எதனால என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய பூசாரிகள் அந்த இடத்தினை ஈரமின்றி வைத்திருப்பதே ஒரு வேலையாகவும் வைத்திருக்காங்க. மேலும் பெருமாள் கழுத்தில் அணிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நகைகள் மற்றும் ஆபரணங்களை ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் சுத்தம் செய்வதற்காக கழற்றுவது வழக்கத்தில் ஒன்றாக இவர்கள் வைத்திருக்காங்க. அப்படி சிலையின் கழுத்தில் இருந்தும் இதர பகுதிகளில் இருந்தும் கழட்டப்படும் அணிகலன்கள் எப்பொழுதும் சூடாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி ஏழுமலையானுக்கு தீப ஆராதனைகள் காட்டும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அரிய வகை வீடியோ காட்சி பதிவும், மேலும் அந்த கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் தான் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுட்ருக்கோங்க. இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஆழ் மனசுல ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஏழுமலையானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த நிமிடம் நீங்கள் திருப்பதி ஏழுமலையான நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவிலேயே நிகழ்த்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. அதே போல் இந்த திருப்பதி கோவிலானது கடல் மட்டத்தில் இருந்து சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் இருப்பதால் எப்பொழுதும் குளிர் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகாலையில் நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்கிறார்கள். ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்கிறது. பிதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஊற்றி எடுப்பார்களாம். ஏழுமலையானின் திருமேனி எப்பொழுதும் நூற்றி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்துடன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல திருப்பதி ஏழுமலையான் திருமேனிக்கு பச்சை கற்பூரம் சாற்றுகிறார்கள். பச்சை கற்பூரம் ஒரு வகை ரசாயனம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கற்பூரம் அரிப்பை கொடுக்கும் ஒரு வகையான அமிலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பச்சை கற்பூரத்தை சாதாரண கற்களில் தடவினால் கல் வெடித்து விடும். ஆனால் ஏழுமலையான் திருமேனிக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் பச்சை கற்பூரம் தடவுகிறார்கள். ஆனாலும் வெடிப்பு ஏற்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் திருப்பதி ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டியிலே பிரசாதம் படைப்பார்களாம். தயிர் சாதத்தை தவிர வேறு எந்த நெய்வேத்தியமும் கர்ப்பகிரகத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய குணசேகர பட்டியை தாண்டுவது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஏழுமலையானுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட மண் சட்டியும் தயிர் சாதமாக கிடைப்பதை வாழ்வில் மிகப்பெரிய பாக்கியமாக பக்தர்கள் கருதுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசி, ராம நவமி, ஜென்மாஷ்டமி போன்ற வைணவ பண்டிகைகள் அனைத்தும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் சதசப்தமி என்ற திருவிழா மிக விமர்சையாக ஒன்றாக பேசப்படுது. வெங்கடேஸ்வரர் சர்வ அலங்காரம் பூமி தாராராக நடமாடும் வீதியில தேர்பவனி வருவார். மேலும் புரட்டாசி பிரம்ம உற்சவம் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்றாக பார்க்கப்படுது. பிரம்மனே இங்கு வந்து முன் நின்று இந்த உற்சவத்தை நடத்துவதாக ஐதீகமாக சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு வாரத்திற்கு பத்து முதல் பதினைந்து வரை லட்சக்கணக்கான பக்தர்கள் திருப்பதி ஏழுமலையானை வந்து தரிசனம் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் திருப்பதி ஏழுமலையானுக்கு தீப ஆராதனைகள் காட்டும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அரிய வகை வீடியோ காட்சி பதிவும், மேலும் அந்த தெய்வத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்படி திருப்பதி ஏழுமலையான நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவிலேயே நிகழ்த்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.